17/3/24 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் எனது எனது என்ற தேக அபிமானத்தை விட்டு பாபாவுக்கு சமமாக ஆகுவதற்கான நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஒரு ஜோதிர் சுரூபமான ஆத்மா. பாக்யசாலி ஆத்மா. யாரை நான் பிறவி பிறவியாக தேடிக்கொண்டு வந்தேனோ சுயம் அந்த பகவான் எனக்கு கிடைத்து விட்டார். சுயம் அந்த சர்வ சக்திவானின் பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பரம பாக்யசாலி ஆத்மா நான். எனக்கு முன்னால் ஒரு காட்சி வந்து கொண்டிருக்கின்றது. நான் ஒரு அடர்த்தியான முட்கள் நிறைந்த காட்டிற்கு நடுவில் மாட்டிக்கொண்டிருக்கின்றேன். காட்டில் தொலைந்து விட்டதால் களைப்படைந்து விட்டேன். நான் நீண்ட காலமாக காட்டிலிருந்து வெளியே வருவதற்கான வழியை தேடிக் கொண்டிருந்தேன். என்னுடைய பாக்கியம் திடீரென்று எனக்கு ஒரு வழி தென்படுகின்றது. நான் அந்த வழியில் செல்ல ஆரம்பிக்கின்றேன். வழியில் சில கால்களின் தடங்கள் மிகவும் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருந்தது.
அவ்வளவுதான். நான் அந்த காலடி தடங்களின் மீது பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய காலடி தடங்களின் மீது என்னுடைய அடியை வைத்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றேன். எனக்கு முன்னால் பாப் தாதா தெரிகின்றார். என்னை அன்போடு அழைத்து கொண்டிருக்கின்றார். இவ்விதமாக இந்த மாயையின் முட்கள் நிறைந்த காட்டில் நான் முன்னேறி செல்வதற்காக பிரம்மா பாபாவுடைய அடி மீது அடி வைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். நான் ஒவ்வொரு சிந்தனையிலும் வார்த்தையிலும் கர்மத்திலும் சம்பந்தம் தொடர்பிலும் பாபாவை பின்பற்றக்கூடிய ஆத்மா, ஃபாலோ ஃபாதர் செய்யக்கூடிய ஆத்மாவாகிய என்னை பிரம்மா பாபா வத்தனத்தில் சம்பூர்ண ஃபரிஷ்தா ஆகுவதற்காக வரவேற்று கொண்டிருக்கின்றார்.
வா குழந்தாய், இனிமையான குழந்தாய், வேகமாக வருவாய். இப்போது நான் பறந்து செல்கின்றேன் வத்தனத்திற்கு. எங்கு சுயம் பாப்தாதா எனக்காக காத்து கொண்டிருக்கின்றாரோ அங்கு பாபா என்னுடைய நெற்றியில் மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய திலகத்தை வைக்கின்றார். தூய்மையின் ஒளி கிரீடத்தை அணிவிக்கின்றார். உலக நன்மையின் பொறுப்பு கிரீடத்தையும் அணிவிக்கின்றார். இரட்டை கிரீடதாரி ஆத்மாவாகிய என்னை பாப்தாதா தன்னுடைய இதய சிம்மாசனத்தில் அமர்த்திக் கொள்கின்றார். பரமாத்மா மூலமாக கிரீடம், சிம்மாசனம், திலகத்தை அடையக்கூடிய ஆத்மாவாகிய நான் மிகவும் சிரேஷ்டமான பாக்கியவான் ஆத்மா. டபுள் லைட் ஃபரிஷ்தா ஸ்திதியில் நான் நிலைத்திருக்கின்றேன்.
இந்த உயர்ந்த ஸ்திதியில் சதா இருப்பதற்காக 108 வெற்றி மாலையில் வருவதற்காக சங்கல்பத்தில், வார்த்தையில், செயலில், சம்பந்தம் தொடர்பில் ஒவ்வொரு விதத்திலும் உள்ள எதிர்மறை மற்றும் வீணானவற்றின் சுமையிலிருந்து விடுபடுகின்றேன். என்னுடையது என்னுடையது என்ற சூட்சும தேக அபிமானத்தை தியாகம் செய்கின்றேன். என்னுடைய விசேஷத்தாவாக இருக்கலாம், குணமாக இருக்கலாம், சேவையாக இருக்கலாம். இது என்னுடையது அல்ல, இவை அனைத்தும் பிரபுவினுடைய பிரசாதம். பாப் சமான் நான் விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா. சதா எல்லையற்ற உள் உணர்வு, திருஷ்டி, ஸ்திதியில் இருக்கின்றேன். எப்போதும் தயார் நிலையில் இருக்கின்றேன். அலுவலகம், வீடு, என்னுடைய ரூம், அலமாரி, ஏரியா, பெயர், புகழ், கௌரவம், இந்த எல்லா எல்லைக்குட்பட்ட விஷயங்களில் நான் சிக்கிக் கொள்வதில்லை.
விதவிதமான என்னுடையது என்ற தொடர்புகள், எல்லைக்குட்பட்ட வீணான சுமைகளை முடித்து நான் லேசான ஃபரிஷ்தா நிலையை அனுபவம் செய்கின்றேன். நான் எல்லையற்ற விஸ்வ கல்யாணகாரி ஆத்மா. ஒவ்வொரு பிரச்சனையிலும் மனிதனிடமிருந்தோ அல்லது இயற்கையிடமிருந்தோ ஏதாவது பரீட்சை வரலாம். ஆனால் நான் ஆடாமல் அசையாமல் இருக்கின்றேன். விஷயங்களை நான் பார்ப்பதில்லை. நான் என்னை பார்க்கின்றேன் மற்றும் சூட்சும செக்கிங் செய்கின்றேன். என்னை நான் மோல்ட் ஆக்கி கோல்டு ஆகின்றேன். நான் பாபாவுடைய அடி மீது அடியெடுத்து வைக்கக்கூடிய ஆத்மா. நான் விஜயி ஆத்மா. நான் ஃபரிஷ்தாவாக இருக்கின்றேன். இந்த உயர்ந்த ஸ்திதியில் இருந்து பிறகு நான் இந்த தேகத்தை தாரணை செய்கின்றேன்.
சாட்சியாளராக இருந்து என்னுடைய நடிப்பை நடிக்கின்றேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.